என் அன்பு மகனே, மகளே, நீங்கள் என்னை விசுவாசிக்கிறீர்களா? விசுவாசித்தால் இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்கள். வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவி. வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவித்திரு, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய். மனுஷன் தனக்குப் பின் வருவதொன்றையும் கண்டுபிடியாதபடிக்கு தேவன் இவ்விரண்டையும் ஒன்றுக்கொன்று எதிரடையாக வைத்திருக்கிறார். பிரசங்கி 7:14. என் அன்பு பிள்ளைகளே, உயர்வும் தாழ்வும் எல்லா மனிதர்களுக்கும் மாறி மாறி வரும். ஆனால் தேவனாகிய என்னை நேசிக்கிறவர்களுக்கும் என்னிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக அமைத்து தருவேன். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ரோமர் 8:28. தாழ்வு நேரிடும் சமயங்களில் தாழ்வில் உங்களை நினைத்தவரை துதியுங்கள். அவருடைய கிருபை என்றும் உள்ளது. சகலமும் என்னுடைய ஆளுகைக்குள் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. என்னுடைய அனுமதி இல்லாமல் எந்த ஒரு தீங்கும் உங்களுக்கு நேரிடாது என்பதை நீங்கள் முற்றிலும் நம்புங்கள். வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவித்திரு, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய். நான் உங்களை கைவிட மாட்டேன். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக உங்களுக்கு செய்வேன். நீங்கள் என்னை விசுவாசித்தால் ஆமென் சொல்லுங்க. கர்த்தராகிய நான் உங்களையும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பேன். ஆமென்.